Hello, good morning, good afternoon, good evening, good night. காலை, மாலை, பகல் வந்தனம். நீ எங்க இருந்து பார்க்கிறீர்களோ கவனியுங்கள். இந்த டெலிவிஷனை தொடர்ந்து பாருங்கள். இந்த யூடியூபில் வாட்ச் பண்ணுங்க. உங்கள் விசுவாசம் எல்லைக்கு அப்பால் போகும். இன்று பேச போவது எல்லைக்கு மிஞ்சினது, எல்லையை தாண்டின விசுவாசம், லிமிட்லெஸ் ஃபெய்த். ஓகே, ஏசாயா 38 அதிகாரத்துல எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டான். அப்போது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசி, ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி, நீ பிழைக்க மாட்டாய், உன் வீட்டு எல்லா காரியங்களை ஒழுங்குபடுத்து, நீ சாவாய் என்று சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டோடு எசேக்கியா ராஜா எழுந்து சுவற்று பக்கம் பார்த்து, ஆண்டவரே, நான் சத்தியத்தில் நடக்கிறேன், உத்தம இருதயத்தோட நல்ல காரியம் செய்ய வேண்டிய நல்ல காரியம்லாம் செய்து வருகிறேன் என்று அவன் ஜெபம் பண்ணி புலம்பி அழுதான்.
அவர் கர்த்தர், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டு. கண்ணீரை கண்டது பழைய ஏற்பாட்டில். ஏன் விசுவாசம் வருவதற்கு முன்னால் விசுவாசம் இல்லாத ஏற்பாடு பழைய ஏற்பாடு, கிருபையின் ஏற்பாடு. கிருபையின் ஜனங்கள் கண்ணீர் விடுவார்கள். இப்பொழுதோ உயிர்த்தெழுந்தவுடன் இயேசு ஸ்ரீயே ஏன் கண்ணீர் விடுகிறாய்? அவசியம் இல்லை. விசுவாசம் என்பதுக்கு உங்களுக்கு தோல்வி கிடையாது, ஏமாற்றம் கிடையாது. அதனால கண்ணீர் விட வேண்டியதில்லை. அதையே இப்பொழுது புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஜனங்கள் உன் கண்ணீரை கண்டேன், கண்ணீரை காண்பவரே, இப்படியெல்லாம் பாடாதீங்க. கண்ணீர் விசுவாசம் இல்லைன்னா கண்ணீர். இப்போ கூட ஜபங்கள் ஜபிக்கும் போது கண்ணீர் விடுறாங்க. ஏன்? விசுவாசம் போயிடுச்சு. ஜபம் பண்ண வரும்போது விசுவாசத்தோடு வராங்க, அதனால தான் ஜபம் பண்றாங்க. ஆண்டவர் ஜபத்தை கேட்டு பதில் கொடுப்பார், வராங்க. ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது விசுவாசம் போயிட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அழுவுறதுனால வெற்றி இல்லைம்மா, விசுவாசனால தான் வெற்றி. இந்த எசேக்கியா ராஜா வரமாட்டேன்னு சொன்னார் ஆண்டவர்கிட்ட, நான் உமக்காக ஜீவிக்கிறேன், பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது, நானோ துதிக்கிறேன் என்றால் நான் போகிற ஆள் இல்லை, பாதாளத்தை போகிற ஆள் இல்லைன்னு சொல்றார். ஆண்டவர் இதை கேட்டார், என்னடா நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்றான். சரி, அவன் வரமாட்டேன்றான்னா நம்ம கூட முடியாது அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, நம்மிடத்துல நம்முடைய மரணமும் ஜீவனும் நம்ம நாக்கில் வைத்திருக்கார். இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரங்க பாஸ்டருங்க வயசாயிடுச்சு போக வேண்டியதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, போயிடுறாங்க. 60லையும் 65லையும் 42ல 55 67 70 70 வந்தால் போக வேண்டியதான் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னால் உட்கார்ந்துருக்கேன்னு இப்போ 82 ஓடுது எனக்கு. இன்னும் ஓடிட்டு தான் இருக்கேன், படிக்கட்டு ஏறி இறங்கிட்டு இருக்கிறேன், குச்சை வச்சு நடக்கல, கண்ணாடி போட்டு போயிடல. ஏன்? உங்க விசுவாசம் பேசணும். நீ எப்படி பேசி அப்படி உன் லைஃப் போகும். ஒவ்வொருத்தர் மரணமும் அவங்க தான் உண்டாக்கிட்டாங்க. கர்த்தர் நாள் வந்துச்சு இல்லை, கர்த்தர் யாரையும் நீ சாவணும்னு சொல்ல. 1-2 ஸ்பெஷல் கேஸை சொல்லி பார்த்தாரு, அது கூட வரமாட்டேன்ட்டாரு. அதனால உங்க மரணத்தை நீங்களே நீங்க நியமித்துக் கொள்ளாதீங்க. பிரசங்கி 17:7 காலத்துக்கு முன் ஏன் சாக வேண்டும்ன்றான். அப்படின்னா காலத்துக்கு முன்னால சாகுறாங்க நிறைய பேர். அதிக பேதையேறாத, ஒண்ணுமே வசனம் தெரியாம விசுவாசம் இல்லைன்னா பேதை தான். அதிக பேதையேறாத அல்லது அதிக துஷ்டனா இராது. எப்பவுமே கத்தி வச்சுட்டு போறோம், சீக்கிரம் செத்துருவான். ரொம்ப துன்மார்க்கனா இருக்காது, ரொம்ப பேதையா இருக்காது, ஒண்ணும் தெரியாம. ஆகையால் விஷயத்தை கற்றுக்கொள், சத்தியத்தை அறிந்து கொள். மரணமும் ஜீவன் உன் நாக்கில் இருக்கு, உன் கிட்ட கொடுத்துட்டார். ஆகையால் கண்ணீரை விட்டு புலம்பி ஆண்டவரை மாத்துறதை விட நீ விசுவாச ஜீவியத்துல நீ பேசினீன்னா மாறும். இங்க பாருங்க, ஏசாயால 38ல எசேக்கியா ராஜா டாக்டர் எல்லாம் கைவிட்டாரு.
சரி, டாக்டர் சொல்லிட்டாரு நம்பிக்கை இல்லைன்னு. ஓ, தேசத்தின் தீர்க்கதரிசி வராரு, எப்பவுமே ராஜாக்கு நல்ல வார்த்தை சொல்லுவாரு, வராருன்னு பார்த்தா அவரும் சொல்லிட்டா நீ சாக போறேன்னு. நாடாது டாக்டரும் சொல்லிட்டாரு, எல்லா தேவ மனுஷனும் தீர்க்கதரிசியும் சொல்லிட்டாரு, போக வேண்டியதான்னு. அப்படி முடிவுக்கு வரல, நான் போக மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போறேன் அப்படின்னு தீர்மானிச்சா அந்த தீர்மானம் நடக்குதுங்க. உங்க விசுவாசம் பெரிது. கடுகள விசுவாசம் இருந்தால் கூட உங்களால் கூடாதது ஒன்றுமில்லை. மத்தேயு 17:20, லூக்கா 1:37 கேப்ரியேல் தேவதூதன் மரியாளுக்கு சொல்றான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இங்க இயேசுவே சொல்றாரு, கடுகள விசுவாசம் இருந்தா மலையே போயிடும், உன்னால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. நீ கடுகள விசுவாசம் இருந்தாலும் தேவனுக்கு சமமா இருக்குதுயா. <laughs> இப்பேற்பட்ட விசுவாசிங்க ரொம்ப சோர்ந்து போய், ஐயோ ஆண்டவரே வேலையில தொந்தரவு, வேலையில தொந்தரவு, வேலையில தொந்தரவு, உன் பாஸ் மாத்து அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா. இப்போ போன வருஷம் இந்தியாவுக்கு வந்திருந்தப்ப இங்க ஒரு அப்போஸ்தல கிறிஸ்தவ சபையினுடைய விசுவாசி, அவங்க பேங்க்ல வேலை செய்யறாங்க. அவங்க சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி தொந்தரவு பண்றான் நந்தகோபால் என்ற மேனேஜரு, சும்மா தொந்தரவு பண்றான் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நந்தகோபால ஹைதராபாத்துக்கு மாத்துமான்னு, அப்படி இது அப்படின்னாங்க. ஆமாம், என் ஆஃபீஸுக்கு வா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து அவங்க அந்த நந்தகோபாலை சென்னையிலேருந்து ஹைதராபாத் மாற்றிட்டாங்க. என்னங்க நீங்கள் விசுவாசத்தை உபயோகிங்க. If you don't use it, you lose it. மரண தருவாயில் இருக்கிறதே மாத்திர என்னுடைய சகோதரர் மரித்து போய்விட்டான் என்று செய்தி வந்தது. நான் சர்ச்சில் உட்கார்ந்துருக்கும் போது என்னுடைய பாஸ்டர் பிரசங்கம் பண்ண வந்தார். அமெரிக்காவில் டேலஸ் டெக்ஸஸில் 5000 சீட் போட்டிருந்த 8000 மெம்பர் அமெரிக்கன் church, அதுதான் நான் போகுது. உட்கார்ந்துருக்கும் போது என்னுடைய சாட்சிகள் எல்லாம் பாஸ்டருக்கு நிறையா தெரியும். எனக்கு 15,000 சாட்சி இருக்குன்னா உங்களுக்கு விளங்காது, அதனால சொல்ல போகிறதில்ல. இந்த மாதிரி சாட்சிகளை கேட்டு அவர் எப்பவுமே என் விசுவாசத்தை கேள்வி கேட்பார், உன் விசுவாசம் எப்படி இருக்குன்னு. திடீர்னு ஒரு நாள், John Paul, is your faith working கேட்டேன். உன் விசுவாசம் வேலை செய்தாங்க. எஸ், it is ஒர்க்கிங்னு.
அப்புறம் அவர் பிரசங்கம் பண்ண போய் மறுபடியும் இறங்கி வந்தார். என்கிட்டே வந்துட்டார். 10 படிக்கட்டு இறங்கி என்கிட்ட வந்து என்ன பார்க்குறாரு. Is your faith working today? உன் விசுவாசம் இன்னைக்கு வேலை செய்தாங்க. நான் எழுந்து நின்று இப்போவே வேலை செய்யுது. My faith is working right now. You come and ப்ரீச்சினார். நீ பேசு, நான் பிரசங்கம். உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நான் பிரசங்கம் பண்ணுறதுக்கு பைபிள் எடுத்தேன். அங்கேருந்து பின்னால் இருந்து ஒடியார ஒரு சபையின் மூப்பர், John Paul, John Paul, don't preach, start பண்ணாத. அப்படியே வந்து பின்னால் ஒருத்தர் ஒன்று அப்படியே பேனிக்கா அப்படியே பதறி கொண்டு ஒன்று கேட்குறாரு, எங்க john paul? அப்படியா, சரி நான் வரேன்ட்டு பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் சொன்னார், அவர் வர வரைக்கும், பிரசங்கம் பண்ண வர வரைக்கும் மியூசிக் போடுங்க ஆர்கெஸ்ட்ரா சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. நான் போன உடனே அவர் சொல்றாரு, நான் பிளேனோன்ற ஊர்லேருந்து வரேன், டாலஸ் 30 மைலு, ஒரு 45 கிலோமீட்டரு. உன் பிரதர் இப்போதான் செத்து போயிட்டார் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால். இப்போ அவரை தூக்கிட்டு போகிறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, எப்படி இருக்காருன்னு தெரியல. நான் சொன்னேன், என் சகோதரன் சாக முடியாது, நான் அங்கேருந்து வரேன். நான் என் சகோதரன் சாக முடியாது, செத்தா கூட உயிரோடு இருக்கு, எங்கே கொண்டு போனாங்க? சொன்ன உடனே என் பாஸ்டருக்கு எழுதி, என்னுடைய பிரதர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க, நீங்கள் ப்ரீச் பண்ணுங்க, அப்புறம் நான் ப்ரீச் பண்ணுறேன், நான் போய் அவரை உயிரோடு எழுப்பி கொண்டாடணும் சர்ச்சுக்குன்னு. போகும்போது நான் கூப்பிட்டேன் என்னுடைய சகோதரன் Jayapal, Jayapal come back, Jayapal come back. நான் காரை 20 நிமிஷம் ஓட்டி கொண்டு போகிறேன். என்னுடைய மகன், மகள், மனைவி கூப்பிடுறாங்க, uncle come back to life, uncle come back to life, uncle வாருங்கள் ஜீவிக்கு, மரணத்தை வாருங்கள். 20 நிமிஷம் கூட்டிட்டு போனோம். போனோன்னு இந்த ஹாஸ்பிட்டலில் காமிச்சாங்க. உள்ளே போனோன்னு என்னுடைய சகோதரன் அண்ணனுடைய மனைவி, ஐயோ செத்து போயிட்டாருன்னு ஓடு. ஷடப், வாய மூடு, அழாத, விசுவாசம் தான் என்னோட ஜாயின் பண்ணு. எந்த பக்கம் கொண்டு போனாங்க நீங்கெல்லாம் பார்க்க முடியாது, என்னை எவனும் தடுக்க முடியாது, எங்க இருக்குது அந்த கதவு? அப்படியே திறந்து கொண்டே போறேன். போனாக்க cardiac care unit, heart problem, massive heart attack, செத்தா டக்குன்னு. அப்படி உள்ள போய் கதவை திறந்து, வெர் is Jayapal மேடம்னு. எங்க ஜெயபால்? எங்க அண்ணன். சத்தம் போடாது, சத்தம் போட்டுட்டேன், இனிமே போடாத. சத்தம் போட்ட உடனே அங்க அவரை சுற்றி ரிசசிட்டேஷன் எல்லாம் ஷாக் கொடுத்து இது பண்றாங்க. ரத்தம் எல்லாம் பிளட் எல்லாம் அந்த பெட்டை சுத்தி இருக்குது. அவங்க எல்லாம் அப்படியே பார்த்தாங்க, யாரு கத்துறான் அந்த கார்டியாக் கேர் ஐசியூ, கார்டியாக் ஐசியூல. அப்படி அவங்க அப்படி பார்க்கும்போது என் பிரதரை பார்த்தேன். அவர் அப்படி கண்ணை திறந்து என்னை பார்த்தார். அப்படியே பயந்துக்கணும், கையை பிடிச்சி, நீங்க போக முடியாது தெரியுமா, பைபிள்ல சொல்லியிருக்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி பொழுது நீயும் உன் வீட்டாரும், நம்ம எல்லாம் ஒரே வீட்டாரு, ரட்சிக்கப்படாம போக முடியாது.
அதனால இப்பொழுது இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெட்டிலேயே அவரை ஜாம் பண்ண வச்சு அப்புறம் நான் வந்து அவங்க மனைவி என்னுடைய அண்ணிக்கிட்ட சொன்னேன், உங்க கணவர் உயிரோடு இருக்காரு, இப்ப வித்தியாசமான கணவர், சர்ச்சைக்கே வராமல் இருந்தவர் இப்பொழுது ரட்சிக்கப்பட்டாரு, நீயும் ரட்சிக்கப்படு அப்படின்னு சொன்னோன்னு அது முட்டி போட்டு ஹாஸ்பிட்டலே ஓன்னு கதுது, ஆண்டவரே நான் பாவி, என்னை ரட்சியும் ஆண்டவரே, கத்து நல்லான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறம் அந்த சர்ச்சில் நான் உட்கார்ந்துருக்கும் போது அடுத்த வாரத்தில் கொஞ்ச நாள் கழிச்சு போனேன். ஒரு மாதம் கழிச்சு நான் ட்ராவல் பண்ணி ப்ரீச் பண்ணுவேன். அதனால என்னை பார்த்த உடனே கேட்குறாரு, என்ன ஆச்சு, உன் பிரதர் செத்துட்டாருன்னு சொன்னாங்க, நீ போனியே ப்ரீச் பண்ண சொன்னேன், என்ன ஆச்சு? அவரு பார்க்கணுமா, அதை உட்காந்துருக்காரு மூணாவது ரவுண்டா. நிஜமாவா, செத்து போனாலும் உட்கார்ந்துருக்காரு சர்ச்சில், டிவியை கேமரா காமின்னு. ஓடியா ஓடியா நீ பிரசங்கம் பண்ணு, என் மெசேஜை நீ முடிச்சிடுன்னு கொடுத்தாரு. இன்னைக்கு அமெரிக்கா முழுதும் சேட்டலைட்ல நான் பிரசங்கம் பண்ணி முடித்தேன். அதனால சோர்ந்து போயிடாதீங்கம்மா. ஆபத்து காலில் சோர்ந்து போனா உன் பலன் குறுகியது, விசுவாசத்தின் பலன் பெருகியது. எல்லாவற்றையும் தோக்கடிக்கும். புயல விரட்டும், ஏரோப்ளேனை நிறுத்தும், மருத்துவர்களை வயிறியை எடுக்கும், வேலையில் ஆள் பிடிக்கலன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணும். தொடர்ந்து இதை பார்த்து கொண்டே இருங்க. நான் பிரசங்கம் மாத்திரமில்லை, என் அனுபவ சாட்சி சொல்கிறேன். ஓகே, ஏதாவது இந்த மாதிரி பிரியாணின்னு சொல்லி புக்கை படிச்சா பத்தாது, அது செஞ்சு சாப்பிடணும்ல, அதான் சாட்சி. புக்கை பார்த்து சொல்றது பிரசங்கம், அது செஞ்சு சாப்பிட்டது தான் சாட்சி. ஆகையால் தொடர்ந்து போயிருங்க. ஜெபம் பண்ண போறேன். ஆண்டவரே, இந்த சத்தியம் எனக்கு அனுபவத்தில் வந்ததினால் அந்த சத்தியத்தை நான் எல்லாரை காட்டிலும் தைரியமாய் பேச முடியும். விசுவாசத்தை பேச எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், ஏனென்றால் எல்லா சவாலையும் நான் சாட்சியாக மாற்றியிருக்கபடினால் நீர் மகிமைப்பட இந்த டெலிவிஷன் ஜனங்கள் பார்க்கட்டும். இந்த டெலிவிஷன் யூடியூப்ல போறவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார். விசுவாசத்திலே வீரர்களாக மாற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென்.